அலங்காரி பார்த்த குடிமக்கள் வந்து முறையிடுகிறார்கள். நான் காட்டுக்கு சென்று வேட்டையாடி விட்டு சீக்கிரம் வந்து விடுகிறேன். நீ ஜாக்கிரதையாகிரு.
போய் வா.
என்ன வெறுப்பா சொல்ற?
இப்படி வேற என்ன சொல்லுவாங்க?
சந்தோஷமா சொல்லி அனுப்பு.
எல்லாம் பொண்டாட்டி அப்படியே என் பொண்டாட்டி கூட நான் வீட்டு விட்டு வந்த நாடுக்கு போறேன்.
போய் வாங்க,
அது மாதிரி வெறுப்பா சொல்லாது, சந்தோஷமா என்ன வழி அனுப்பு.
இல்ல இங்க வந்து நான் ஆடிங்கிட்டு அவனுக்கு தெரியுமா என்ன ஆசை இவர் ஆடுறாரு.
போய் வரேன்னு சொல்லிட்டு வரானா?
அப்போ பொத்துக்கின்னு கிளம்பி போடுறான். என் பொண்டாட்டி கேட்கறான்.
அது போல இவ்வளவு சொல்றா போய்வானு. இவனே சிரிக்கிறான் பாரு.
இல்லைங்க, ஒரு மனைவி கூட கொஞ்ச நாளாச்சும் இருக்கணும். வரீங்க போயிடுறீங்க, உங்க வேற அந்த
என்ன செய்வது?
ஓ நான் இருக்கிறேம்மா, நான் இருக்கிறேன்னு.
மாதிரி போயிட்டு வராங்க.
எதுக்கு புறப்படுவோம், போயிட்டு வரட்டுமா?
சரி பரவாயில்ல இருக்கட்டும். Tata bye bye, see you tomorrow tomorrow.
எனக்கு யார் துணை?
ஐயா நாங்கிறமா.
நாங்க போலாமா? புறப்படு போவோம்.
நீ இருக்கிறியா? சரி,
டேய் நீ வாடா.
ஆஹா அம்மாவை பார்த்துக்கிறேன்
அவர் வர வேணாம், அவர் துணை இங்கே இருக்கட்டும்.
நான் எதுங்க உனக்கு?
ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
வாயிற்படி வெளிதான் நிக்கிறோம், உள்ள வரக்கூடாது.
ஆ ஏய் இப்போ மட்டும் நான் வெளியே தான் நின்னுங்கிறேன் போய்.
ஜாக்கிரதை. வெளியே வெளியதான் இருக்கணும், உள்ள வரக்கூடாது.
ஆ சரி
வாங்க போலாம்.
இவன் உள்ள சேர்க்காத, வெளியே கிட்டவன்.
சரிங்க.
புறப்படு புறப்படு.
வாங்க வாங்க வாங்க
ஏங்க திரும்பி வரா?
ஏங்க என்னங்க என்ன இருந்தாலும் போயிட்டு வாங்க.
ஐயா என்ன போனவங்க திரும்பி வராரா?
என்னங்க
மறந்து விட்டேன்.
ஆ
என்ன குடிமக்கள் குறை போக்குவது அதே ஞாபகத்தில் இருக்கின்றேன்.
ஆ
நான் கண்ட கனவு
ஆ
என்னங்க என்ன?
ஓஹோ அவர் என்ன சொல்ல வரா தெரிஞ்சா? அவங்க தங்கச்சி தப்பி தவறி இங்க வந்துட்டாக்கா நல்லா உபசரிச்சு அனுப்பு அப்படின்னு சொல்ல வர்றாரு அவரு.
அதுல எப்படி சொல்றது, அதை எப்படி சொல்றது
மூஞ்சி பார்த்தா தெரியல.
ஆ
வாய் திறக்கிற தேடா.
என் நாத்தனா வந்தாள்னா அப்படியே ஒருவேளை நீங்க கண்ட கனவு பழிச்சிச்சுன்னா தாய் இல்லாத குறைய எப்படி நான் தீக்கணுமோ நான்
ம்
என் தங்கச்சி வந்து விட்டால் நல்ல முறையில உபச்சரணை விருந்து பலமா இருக்கட்டும்.
தீர்த்தேன். அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி மாஞ்சோத்து மகாராணி என்ன மாதிரி அவனை விருந்து கொடுக்க மாட்டான். என்ன சொல்ற?
ஏன்டா சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற?
போறதும் போறத உள்ள தட்டு போறியா?
கொச்சு கொச்சு கொச்சின் அவுட் ஆயிடுது.
சரி சரி
ஆ போயிட்டு வர போயிட்டு தங்கச்சி வந்தா ஜாக்கிரதை.
போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
அதான் பார்த்துக்கோங்க போமா. ஆ இல்லைண்ணா
டேய் கூட இருந்து உபச்சரணை என்னுடைய தங்கச்சிக்கு. என் தங்கச்சி தங்கச்சி பிள்ளைங்க போயிட்டு வர போயிட்டு வர.
ஐயா வாங்க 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 வாங்க.
எவ்வளோ சொல்றேன் சொல்றேன் போ போ போ. ஏன்னா சரி அது விடுமா.
தலை எழுத்து எனக்கு அதான்
நான் வர சொல்ல இப்போ ஏதோ கனவு கொண்டுன்னு பேசினேன். என்ன தெரியா தேவடியா நீ தான் கால் போட்டு டாபர்னு சும்மா டாபர் ஒன்றும் இல்லாதுக்கா பேசியிருந்தாரு மானார.
இல்ல டாபரு ஒண்ணு இல்லடா. ஏய் அந்த ஒண்ணு இல்ல இல்ல சமாசாரம் என்னன்னா, ஆமா விஷயம் என்ன தெரியுமா?
ஆ வேற என்ன சமாசாரம்? ஆஹா சொல்லு, இது நல்லா இருக்குது.
ஆ
சமாசாரம் நல்லா இல்லை,
என்ன அடிக்க வராங்க?
சும்மா கை நோன்னு சொல்றேன்.
நோக்கிறதுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் வராதுடா.
அப்போ
என்னன்னா அந்த போனார்ல எங்க வீட்டுக்காரு, அவ தங்கச்சி தெரியல உனக்கு?
ஆமா ஆ தெரியுமா,
என்னடா சகுனமும் சரியில்லை.
தும்பிட்டாங்க தும்பிட்டாங்க, அவ்வளோதான். என்னமோ நடக்க போகுது. ம் ஆ ஆ எக்கோ எக்கோ அந்த பக்கத்து அப்படியே வருது.
அது இரும்புல அதெல்லாம் ஒண்ணு இல்லை.
என்னடி இது?
இது அதை விட இருக்கா?
என்னன்னா அவர் தங்கச்சி தலைவரி கோணத்துல பஞ்சத்துல வரா மாதிரி கனவு கண்டாராம்.
ஆ ஆ பஞ்சத்துல என்னம்மா பேசுற?
ஆமா
அவரும் சொல்ற, நீ சொல்ற. அந்த காசிமா பட்டணம் எந்த பெரிய நாடு அது, அது பஞ்சத்துக்கு போட்டாவது அவங்கள அது வரத்தாவது.
ஆமா ஆமா. இல்ல இல்ல,
அப்படியே இங்கிருந்த நகை எடுத்து போனாலும் வித்து சாப்பிட்டாவது ஒரு வாரம் ஆகுமே, இல்லை ரெண்டு மாசம் ஆகுமே.
ஐயோ எள்ளுக்காய பிறக்கிற மாதிரி பாதி அவளுக்கு கொடுத்து அனுப்பிச்சோம்.
ஆ ஆ வண்டி வண்டியா வண்டி வண்டியா அனுப்பிச்சுமே.
எம்மா குட்டி நாளா சொல்லக்கூடாது, வெளி சொன்ன வெக்கம் உள்ள போனா தூக்கம்.
ஆ தெரியுமா? தெரியும். நீ ஏமா வெளியே சொல்ற? உள்ள போற சைடில் நிறைய எடுக்குது போ, அங்க போய் பேசுங்க.
டேய், அப்படி இல்லை, எந்த நாத்தனாளுக்கு எவ்வளவு அந்த மாதிரி சீர் கொடுத்துருக்க மாட்டான்.
ஆ சரிம்மா.
அப்படி நான் கொடுத்து அனுப்பிச்சேன்.
ஆ சரி விடு, வந்த காலத்துக்கு பாத்துக்கலாமா.
அந்த மாதிரிலாம் ஒண்ணும் வரமாட்டா.
அது போ. என்னம்மா என்னடி ஆடியே கிடக்கட்டும் வந்துட்டா ஒரு நாள்ல.
தொடர்பு கடை பூ
என்னடி அம்மா என்ன அப்படி பாக்குற?
ஏன்டா கொஞ்சம் ஒரு கூச்சமா இல்லை ஒரு
ஆ என்ன என்னடி எங்கண்ணா கூச்சம்? உங்களுக்கா கூச்சம் தெரியும். எனக்கு நடிகம்மா கிடக்குது. ஆ ஆ ஆ அவுத்து போச்சு.
எங்களுக்கு நாங்க நான் போட்டு தெரியுமா?
என்னத்து பார்த்து கிடக்குறாங்க? என்னடி பாக்குறாங்க? புச்சுக்கு புச்சுன்னு பாக்க குத்தி போவோம் ஒரு குத்து.
என்ன போனவன் ஆம்பளை ஆளை காணமே. ஏய் நல்ல வராதா?
ஆட வேட்டு முடிச்சு வந்துங்கிறாங்களாம்மா. ஆமா ஓ ஆ ஆம்பளையாவா?
ஏ ஆம்பளை மாறுறான்.
அம்மா அவங்க வராங்கன்னு பார்க்கணுமா? ஒரு மப்பாவுக்கு சரியா தெரியல, நீ மேலே ஏறி பாரு, நான் கீழே பார்க்கறேன், நீ ஏறி பாருமா.
நீ என்ன பண்ற? ஏறி எங்கடா இருக்கு?
ஓ அந்த ஏறி இல்லைம்மா, மேலே ஏறி பாருன்னா நான் கீழே இருந்து பார்க்கறேன் தெரிதான்னு.
ஆ ஏறி பாரு. ஆ
கொஞ்சம் ஓடிட்டோம் பார்த்துக்கலாம். மொள மொள ஆடணும் அப்போ இறங்கிட்டு நீ. அம்மா அம்மா தெரிதா பாரு, எனக்கு நல்லா தெரிஞ்ச.
எனக்கு ஒண்ணும் தெரியலையே. என்ன பாத்துக்கிற?
அங்க பார்த்தேங்க, வேற ஒன்றும் இல்லை.
போடு
அதே விடு விடு, இப்படி மூணு மட்டும் தெரியலையாண்ணா அப்படியே தெரியுது.
தெரியுதா?
ஒரு சேலமும் கட்டி வச்சுக்கோங்க. என்னடா தெரியல?
குட்டி என்ன தெரியுதா?
எதுவும் தெரியல. ஆ
தெரியலையா? ஏய் கேமுங்க ஆடாதீங்க.
ஓடிடுவேன் நான். சார் சூப்பர்.
ஆ சுடுறான் அதுக்கு நான் குத்துறா குமுறா பாருங்கடான்னு பாத்துக்கோங்க.
ஓ பார்ப்பா வராங்களாண்ணா?
நான் பாக்கணுமே. ஐயோ வரானே, ஆடி ஆடி வரான்.
ஐயோ வந்தாளா? அவ எங்க வரா?
டேய் வா,
ஐயா வரா? ஐயோ ஐயோ.
டேய் வாடா. அவன் வரா.
ஆமா
அது யார் கூடவே?
தெரியலம்மா. சாரிம்மா சாரி. அம்மா இதுமா ரயில் போட்டு மாதிரி வந்துங்குதே.
அது யார் புள்ளிங்க? பள்ளிக்கூடத்து புள்ளிங்க ஆட்டம்.
தெரியலையா? அந்த பன்னி குட்டி போட்ட மாதிரி வந்துங்குதுங்க. போய் ஒன்று ஒன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஐயோ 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 அம்மா அந்த அம்மாவோட எட்டு.
என்ன ஆயமா ஸ்கூல்ல என்ன வேலை செய்யறலாவா?
தெல்ல தெல்ல நல்லா உத்து பாரு, யாருன்னு பாரு.
அவ தாண்டா இந்த தேவடியா தான் வரா.
யாரா?
என் நாத்தனா என் தேவடியா.
உங்க நாத்தனாளா வராங்க இல்லையா?
ஆ
என்ன பண்ணலாம்? நம்ம அடிச்சுக்கிட்டு வாங்கி வரட்டா?
தொடப்ப கட்டினா வாங்கி வரட்டா?
என்னம்மா வர்றாங்களேம்மா, ஆடு கீடு அடிச்சு போடலாம்.
ஆ
ஆ கோழிக்கு நல்லா நசுக்கி போடலாம்.
டேய், அவன் வரான ஆடு அடிக்க மாட்டான், கோழி அடிக்க மாட்டான்.
என்ன ஓ எஜமான் தான் சொல்லிட்டு போனா, நான் வந்தா போட சொல்லு.
ஆ சொல்லிட்டு போயிடுவாரு. மொத்தத்தை இன்னும் வாரி கொடுத்துட்டு போவாருன்னு.
ஆ இதே போல தான் நிறைய வீட்டுக்கிறீங்க.
ஏன்னா என்ன ஏன் நம்ம அம்மா வீட்டுல இருந்து எடுத்து வந்தாலா?
ஆ வந்தா கொடுக்க மாட்டேங்க, சண்டை போட்டு தேத்தி பிடிக்கும். அம்மா அவங்க அம்மா கொடுத்தான் அது.
நான் எங்க அம்மா வீட்டுல இருந்து எடுத்து வந்து வச்சேன்.
நீ வந்த, நீ எடுத்துன்னு வந்த, நீ நீ உக்காந்து கூரை விடு, இங்கே தான் அது உக்காந்து.
அவளுக்கு நான் உட்காந்து வாங்குறேன். அவ சம்பளம் கொடுக்குறேன், நான் சம்பளம் கொடுக்குறேன்.
யாரு நீ தான் கொடுக்குறா?
ஆ அப்புறம் அப்புறம் என்ன?
ஓ ஆ ஆ சரி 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 விடு விடு.
பின்ன அவளுக்கு சப்போர்ட்டு.
ஆ யாரு சாப்பிடுறிய?
என்ன திருப்பி அடிக்க போறியா?
அட யாரு யாயவா அடிக்கிறா, உள்ள போய் அடி விடுவா.
ஆடுறா ஆடுறா நீ.
சரி அது விடுமா, இது வந்துட்டாங்க, என்ன பண்ணலாம் சொல்லுமா.
அவ வரா, நான் சொல்றது மட்டும் நீ செய். அவ வரா எப்படின்னா தப்பிக்கிறதுக்கு வழி சொல்லு.
சரி அடாடா, அவங்க வந்து நீ ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும்.
ஆமா ஐயச்சே,
அவங்க ஆய் கொட்டக்கூடாது. அரண்மனை ஃபுல்லாக சுற்றி பார்த்து நீ இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும்.
அவளுக்கு ஆக்கி வேற கொட்டணும்.
இப்போ நீ ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி போயிடணும்.
ஆ என்ன?
ஐடியா எங்கிட்ட இருக்குது. நீ என்ன பண்ற, அரண்மனைக்கு முன்னாடி பெருசாக பள்ளம் தோண்டிடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பள்ளம் தோண்டிட்டு நீ இறங்கி பத்துக்கோ.
படுத்துக்கிறேன்.
நான் ஆளை வச்சு பொச்சிடுறேன். பொச்சிட்டு உடனே அவங்க வந்து அரண்மனை ஃபுல்லாக சுற்றி பார்த்து போயிடுவாங்க. அப்புறம் தோண்டி எடுத்துடுறேன். எப்படி ஐடியா?
தோண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி கடையில போய் ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் ஒரு மாலை ஒன்று வாங்கிட்டு வந்துரு, மேலே போட்டு விட்டுரு.
ஆ சூப்பரா, அது நல்லது.
ஆடா போடா போற போக்கு.
என்னம்மா எப்படியா?
ஏய் டாபரு, நான்
ஏன் அந்த ஐடியா நல்லா இல்லை?
நான் செத்துருவேன்டா.
செத்துருவியா?
ஆமா ஆ ஆமா
அப்ப அது வேணாம், இன்னொரு ஐடியா இருக்குது. அரண்மனைக்கு பின்னாடி ஒரு தலைக்கான இருக்குது, ஃபுல்லா தண்ணிக்குது. நான் என்ன பண்றேன், ஒரு தாம்புகார் எடுத்துன்னு உன் காலில் கட்டிட்டு இன்னொரு முனையில பெரிய பாறாங்கல் கட்டி உள்ள தூக்கி போட்டுறேன்.
ஆ ஆ
நீ உள்ளே இரு, அவங்க வந்து சுத்தி பார்த்து போற வரைக்கும். போயிட்டு உடனே உன்னை ஆள் வச்சு தூக்கிறேன்.
என்னடா வாயத்துக்கு வயசு சொல்ல மாட்டியா?
என்னம்மா என்ன பண்ணு?
இதுக்கப்புறம் நான் சொல்றது நீ செய்.
அவள் தானே
அறுபத்தி நாலு வாயிற்படி மூடு, ஒரு ஜன்னலை விடாத.
அப்படிதானே? மூடுற மாதிரி
என்ன படு
மொத்த வாசுபடி மூட்டுமா?
என் நகைலாம் கட் பண்ணிட்டு வர மாட்டீங்களா?
யாரு கட் பண்ண கூசு கூசாகுது.
இந்த பார் ஒரு என்னடாங்க
என்னடா டேய் டேய் என்னடா?
தூங்குற மாதிரி உக்காந்துக்கணும்.
மோ சந்தல் ஆச்சுட்டா?
ஏ ஒரு சந்து கூட அது ஈரமண்ணு போட்டாடி.
சரி அடிச்சிடமா. சரி அப்படியே எல்லாத்தையும் மூடிடுறேன்.
அப்
அவங்க கது வச்சுன்னு உள்ள வந்துட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவா?
அம்மா ராசாத்தி நான் எப்பேற்பட்டுவா, நான் அப்படி வந்துட்டேன்னு வச்சுக்க உடனே நடிப்பேன்.
ஆ ஆ ஆ நான் பிடிப்பேன்.
எதை பிடிப்ப?
நீ என்ன நடிப்ப?
தலை பிடிச்சிட்டு நடிப்பேன்.
அதெல்லாம் நான் தலை பிடிப்பேன்னு.
தலை மட்டும் பிடி.
ஆ ஆ ஆனா ஒண்ணு, நான் தலை பிடிக்க சொல்ல ஒரு கண்டிஷன் இருக்குது.
ஏ என்ன?
நீ எண்ணெய் தடவக்கூடாது.
ஐயோ தாடி விட்டேன்
நீ எண்ணெய் தடவி விட்டு வச்சுக்க, நான் தலை பிடிச்ச சொல்ல வைக்கணும் வந்துச்சுன்னா கை எங்கெங்க போகும்.
தொடப்ப கட்டி அடிப்பேன்.
ஆ அது போ போ.
அண்ணியாரே அண்ணி அண்ணனோட தேவி கதவை வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் கதவை திறக்க மாட்டாயா? எல்லா கதவும் பூட்டி இருக்கிறது. அண்ணி ஏழு பிள்ளை காரி ஜோதி
ஐயோ
அண்ணியாரே
அம்மா, ஐயோ எங்கெங்க பிடிக்கும் அம்மா, ஒரே தலைவலிக்குது. விடுறா.
எங்க போச்சு? நல்லா நல்லா நடி நல்லா.
ஐயோ ஒரே தலைவலிக்குதே.
ஒரு தலை இருந்தா ஒரு தலை தான் வலிக்கும், பத்து தலையா வலிக்கும். ஆ நீ நீ இன்னும் நடி நடி.
அம்மா ஐயோ தலைவலியாலே தவித்திடும் போது தட்டி எழுப்ப வந்த மட்டினி யாரு?
அவா
தலைவலியாலே
ஐயோ தலைவலியாலே தவித்திடும் போது தட்டி எழுப்ப வந்த மட்டி இவ யாரு?
உங்க தங்கையன் பேரு கொஞ்சம் திரும்பி உட்காரு.
அவ இங்கில்ல பாரு, என்ன சங்கடம் பாரு.
மக்கள் பசியாலே நிக்க துடிக்கிறார்.
உன் மக்களுக்கு யார் வடிச்சு வச்சிருக்காங்க?
பிள்ளை பசி பொல்லாது, பிள்ளை பசி பொல்லாது.
பேசுவார்த்தை சொல்லாது,
பேசுவார்த்தை செல்லாது.
வேதானி என்ன ராமா,
பிடிவாதோனி செய்யலாமா?
வேதானி என்ன ராமா.
பிடிவாதோனி செய்யலாமா?
அண்ணியரே அண்ணி.
ஐயோ ஐயோ
அவா
அண்ணி என்னாச்சு அண்ணி?
ஐயா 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 அவா ஐயோ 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 சேம் சேம் பப்பு சேம்.
ஐயோ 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 ஐயோ
ஏமா நம்ம எங்க தாத்தா பேர் கோமம் கட்டிக்கிற உள்ள சீ கோமம் கட்ட பரம்பரையா உங்களுக்கு? கர்மா
ஐயோ அம்மா,
அண்ணி என்னாச்சு அண்ணி?
ஐயோ தலைவலிக்குதே.
அம்மாவுக்கு தலை
தலைவலியா அண்ணி?
ஐயோ அம்மா, ஐயோ
எத்தனை நாளா இருக்குது அண்ணி தலைவலி?
அது ஒரு நாலு வருஷமா இருக்குது. நான் விடு தம்முன்னு இருக்குது.
எம்மா எப்படி சொல்லுவேன்?
ஆமா ஒரே தலைவலி. வாயில் தான் சொல்லணும், வாயில் தான் சொல்லணும்.
எனக்கு எத்தனை நல்லா இருக்கு தெரியுமா?
எத்தனை நாள் அண்ணி?
திங்கள் ஒன்று
விட்டு பூட்டேன்.
என்ன விடுற?
ஏமா நீ பாடிங்கிற எண்ணிக்கை மறந்துட்டு என்ன பண்ணிட்டா?
அதுக்கு நல்லா வரல விடுவ போல கிடையாடா.
அதுதான் விட்டுங்க நான்.
ஏய், அங்க கேம் ஆடிக்கணும் இது பண்ணிருந்தீங்கன்னா அப்புறம் நான் திட்டி விட்டுருவேன்.
இல்ல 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 இல்ல
ஆ, கத்தாதீங்க, அமைதியா இருங்க. யாரு?
எதில் விட்ட?
அதான் ஒன்று ஒன்று.
ஏய், இந்த விரலெல்லாம் விடாது. திங்கள் ஒன்று, செவ்வாய் இரண்டு, புதன் மூன்று, வியாழன் நான்கு, வெள்ளி ஐந்து, ஐந்து நாளாய் அளிக்கும் காய்ச்சல் கொஞ்சமல்லவே.
எனக்கு கொஞ்சமல்லவே.
அஞ்சு நாளா காய்ச்சலா?
எங்க அம்மா காதல் வச்சு பிசல் அடிக்குதுமா. நானா பேப்பர் வச்சு துவச்சி விட்டுங்க.
ஐயோ அண்ணி, வயது போய் வயிற்று பார்க்க வேண்டியது தானே?
ஆமா.
வைத்தியரை கேட்டதற்கு வாதம் என்றாரே எனக்கு.
வாதமென்றாரே.
ஐயோ, எங்க அம்மாவுக்கு வாத்துன்னு சொல்லிட்டாங்களம்மா.
பாத்துடா.
வாதனா சொல்லிட்டாங்க. ஐயோ அண்ணி, ஜோசியர் கிட்ட போய் ஜோசியம் பார்த்துருக்கலாமே.
சொன்னாங்க.
ஜோசியரை கேட்டதற்கு தோஷம் என்றாரே எனக்கு.
தோஷமென்றாரே.
ஐயோ, எங்க அம்மாவுக்கு தோசைன்னு சொல்லிட்டாங்களே. அது மசாலா தோசையா ரவா தோசையா தெரியலையே.
தோஷம்.
தோஷமா சொல்லிட்டாங்க. ஐயோ அண்ணி, நம்முடைய குலதெய்வம் இருக்குல்ல, குலதெய்வத்தை வேண்டி முடிக்காட்சி காட்டுக்கலாமே.
உடுக்கை அடித்து கேட்டதற்கு உதரம் என்றாரே எனக்கு. உதரம் என்றாரே.
ஐயோ, எங்க அம்மாவுக்கு உதிரன்னு சொல்லிட்டாங்களே, உதிரன்னு சொல்லிட்டாங்களே.
யாருக்குடா?
நான் என்ன பண்ணலாமா? உதிரன்னு சொல்லிட்டாங்களே. புடுங்கடா புடுங்கடா புடுங்கடா.
தேங்காய் எடுத்துட்டு தேங்காய் எடுத்து சாப்பிடுங்க.
அம்மா அம்மா, இவரு பாருமா, தேங்காய் மாங்காய் சொல்றாங்க.
ஏய் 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 ஏய்,
டேய், தேங்காய் மாங்காய் சொல்றாங்க பாருங்க. நான் ஆயா ஊருக்கு
ஏழு பிள்ளை பெற்ற நாய போடி, நாய போடி, சீ போய போடி.
சிரிக்கிற மக்களை பொண்ணு நடிக்க வேண்டும், நடிக்க வேண்டும், கையை முடிக்க வேண்டும்,
வேண்டாம், கையை விட்டு வேணும்.
நடிக்க வேண்டும், கையை முடிக்க வேண்டும்.
ஏய்
இந்த பையன் தான் அவன் அந்த பசங்களாம் லீடர் போல இருக்குது. முதல்ல அந்த பையனுக்கு. ஏய் வாடா பிரியா, வாடா வாடா. அப்படி நில்லு. என்ன பாக்குற? அங்க பார்த்து நில்றா, திரும்புடா, தூக்குடா. பன்னின்னு தூக்குடா. வெயிட்ட பாக்கணும். நான் வெயிட்ட காட்டல. இருடா இருடா. ஓ வாமா, அந்த பையன் வாமாமா வாமா. இருடா. ஓ வாமா, இப்போ என்ன நிறைய தாங்க சாப்பிட்டேன். ஏய் எங்கள் அம்மா பதில் சொல்லு.
ஆன்னு ஏய்
பாய் தரேன், பாய் தர்றா.
ஆன்னு
ஆ பத்தியா எவ்வளோ துண்டு? ரெண்டு செக்கு ஆடலாம் பழுக்குதா? ரெண்டு செக்கு ஆடலாம் பழுக்குது வாயில் பாரு.
என்னடா உன் பேரு?
என்னது யஸ்வந்தா?
யஷ்வந்த். நல்ல பேர் அது.
யஸ்வந்தா.
என்ன தேய்ச்சி கிடக்குற? காலெல்லாம் தேய்க்காத, கீழே துப்பு.
ஏ நல்லா துப்புடா, துப்பு, மூ மூ கூடாது. ஆ ஆ போ போடா போடா.
ஆன்னு ஈரா பேரு. ஆ தீ பூச்சிக்கோ. என்ன சொல்றாரு பாரு.
ஜட்டி பூச்சிக்கோ.
சாமி ஆனே
விடுமா விடுமா.
ஏன் விட்டு பொண்ணு நோண்டி எடுத்து என்ன பண்ண
யார் அது? யார் பேச தாயா தம்னூர் அப்புறம் கோவம் வந்து இருக்கா. நான் மோசமான ஆள் வேணாம். வா இந்த வாழலாம் வேணாம். ஓண்டா நீ எடுத்து வந்து கொடுவேன்.
ஓடுறா.
இன்னும் ரொம்ப ஓரா பேசுறீங்க, ஓரா பேசுறேன்.
ஆ ஆ ஏத்தாந்து ஓடுறா.
எங்க அம்மா பேராங்கன்னு பாக்குறேன். என்ன என்ன பேசுற?
அவன் கோவக்காண்டி அவன்கிட்ட ஏன் வாங்கி கொடுக்குறீங்க?
எங்கிட்ட கூட கண்ணாடிக்குது, நானும் போட்டுன்னு பேசுவேன்.
போடா இதுடா.
என்ன உங்ககிட்ட தான் கண்ணாடிக்குதா? ஆயா
அவன் யாருக்கிட்டயும் தொடப்பு கட்டில் உதவ வாங்கி வர போறான் இவன். ஆ
ஓ டேய் அவனை கூடு போடா. இப்படி வா, இப்படி வா.
வாய் தர
அங்க காட்டு.
ஆன்னு யாரு விட்டுத்தேங்க?
என்னடா ஆக்ஷன் காட்டுறா? டேய் தூக்குற எங்க அம்மா தூக்கி பாத்துக்கிறியா? தூக்கினாங்கன்னா அவள் தான். என்னடா டேய் கையை கொல்ல முடியாது.
நாலு பேர் அஞ்சு பேர் தான் கும்மரி தள்ளிடுவேன்.
வா வா துப்பு. டேய் நல்லா துப்புறா. என்னடா காரி முழி மாதிரி முடிக்கிறா? இவ்வளோ துண்டு வச்சுருக்கிறான் மாமா. ரெண்டு தேங்காய் ஒன்றா வச்சுருக்கிறான். ஆ நீ போடா.
ஆ
டே போடா போடா போடா. அடுத்து நீ வாடா.
ஏ கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா அப்படி
இந்த வராமா இந்த வராமா. இதுதான் பைலான் போட்டு. பழைய எம்ஜிஆர் படத்தெல்லாம் பாத்துக்கிறியா? பழைய எம்ஜிஆர் படத்தை பாத்துக்கிறியா? குண்டுமணி வருவான்.
ஏய்
ஓ பழைய எம்ஜிஆர் படத்தை பழைய எம்ஜிஆர் படத்தை ஞாபகப்படுத்தி பாரு.
ஆ ஆமா ஆமா.
அதில் ஒருத்தர் குண்டுமணி வருவான். சரி கையேறா டே ஒரு மாதிரியாக பயமாக்குதா எங்களுக்கு. அப்படியே நார்மலாக இல்லைடா, பயமாக்குதுடா. பக்குன்னு எங்கன்னா பிடிச்சிருவான்னு பயமாக்குதுடா. ஆயிட்டாரா
ஏய் சிரிக்கலாம் கூடாது, நான் கோவக்காரச்சி நானு. ஆமா பாக்குறியா? நாளைக்கு காலையில உனக்கு சித்தி ஆவன்.
ஐயோ
ஆனா சொல்லாத ஷாக் ஆகுறியா?
வா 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 வாடா. இந்த பாய்க்கிறமாவா. துப்புரா துப்புரா. சூப்பரா.
கிளப்பு.
ஆஹா, போசாரா வரானுங்கப்பா பசங்க. சரி போடாப்பா, நீ துப்பிட்ட போ, நீ வாப்பா.
ஏய் இந்த பார், ஹலோ, டேய் கல்லு போட்டுக்கிறவனே, இந்த சைடு லுக்கு நம்ம எல்லாம் எவ்வளோ பேர் நம்ம பார்த்துட்டு பாக்குறியா?
அம்மா அம்மா நின்னு நின்னுக்கிட்டு பாத்தியா?
இப்போ டவுசர் அவுக்குறேன்,
நின்னுக்கிட்டு ஓ நின்னுக்கிட்டு பாத்தியா?
பீச கைதான் பாக்குறியா? இப்போ
போடா போடா. இதெல்லாம் காரணம் யார் தெரியுமா? எம்மா உனக்குமா? ஆஹா பாப்பா வா. இந்த கரண்ட் கம்பு வந்து பாரு. மோ கரண்ட் கம்பு வந்துங்குது பாரு.
ஓ வச்சு பாரு, சாக்கு வரும். இன்னும் வயசு உனக்கு பத்தல, போ. அதை வச்ச வராது, போடா.
ஏ வருண்டா வரும்.
வேற இல்லையே. நடந்துமா இப்படி நட, வா இங்க வா. ஏய் உங்க அப்பா எங்கிறாரு போய் சொல்லுன்னா, சித்தி இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு.
அவன்
என்ன பண்ற? எனக்கு தெரியும் இந்த மாதிரி குசும்பு வேலை நீ பண்ணுவ. இதாம்மா மொத புள்ளை தான் திருடனுக்கு போறது எப்படி இருக்கு?
அது முதல் அடிக்க செல்ஃப் எடுக்கல. போடு போடு. ஓ வனாமா பின்னாடி அடிச்சுதாம்மா வரான். வனாமா விடுமா.
வரும்
வரும். ஐயோ
எச்ச வரும் எச்ச வரும். இப்படி வா.
அம்மா அடிக்கிறாங்கம்மா.
ஏய் இத பாரு, நீ என்னத்துக்கு வந்துக்கிற?
சொன்னா அங்க போடு.
அண்ணி, என் அண்ணி குழந்தைங்க போட்டு இப்படி அடிக்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
என்ன மனசாச்சா?
ஏய் என்ன?
உள்ள இருக்கிற தேங்காய் எல்லாம் எடுத்து தூண்டானுங்க அவங்க. என்னம்மா மனசாட்சி மனசாட்சி?
ஏய் இங்க பாரு, இங்க பேச.